வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மூன்று நாட்களாக நடைபெற்ற தூய தமிழ் பயிலரங்கத்தின் நிறைவு விழாவில் கவிஞர் அப்துல் காதர், புலவர் பதுமனார், தமிழக அரசின் அகரமுதலி திட்ட இயக்குநர் தங்க காமராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்று பயிலரங்கத்தில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். விழாவில் பேசிய தங்க காமராஜ், எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்ட தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தற்போது பேராசிரியர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத நிலையில் இருப்பது வேதனை அளிப்பதாக கூறினார். ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி பாதுஷா நாயகத்தின் எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டு மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு ஊர்வலம் வருகிற முப்பத்து ஒன்றாம் தேதி மாலை நடைபெறவுள்ளது. நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி, புதுப்பட்டி, அரூர் உள்ளிட்ட பகுதிகளில் எழுநூறு ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கும் தமிழக அரசின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் காதில் பூக்களை வைத்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விளைநிலங்களை கையகப்படுத்தி சிப்காட் அமைப்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் கைவிட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
தேர்தலுக்கு முன்பாக விவசாயிகளுடைய எந்த ஒரு ஒரு அனுமதி இல்லாமல் சிறு ஒரு இடங்களை கூட நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று தேர்தல் வாக்குறுதியை அளித்திருந்தால், ஆனால் அதற்கு அதிகாரிகள் அதற்கு புறம்பாக தமிழக முதல்வரின் அரசிற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் இங்கே விவசாயிகளுடைய நிலங்களை எடுக்காமல் விவசாயிகளை நிம்மதியாக அந்த பகுதியில் பயிர் செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும்.
விருதுநகர் மாவட்டம் வத்ராயிருப்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இரண்டாம் போக நெல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் தற்போது அறுவடையை தொடங்கியுள்ளனர். போதிய நெற்களங்கள் இல்லாததால் அறுவடை செய்த நெல்லை சாலையில் கொட்டி விவசாயிகள் உலர வைத்து வருகின்றனர். இதனை நெடுஞ்சாலைத் துறையினர் அகற்றச் சொல்வதால் நெற்கள வசதியை அதிகாரிகள் ஏற்படுத்தித் தர வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேட்டூரில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனைக்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் வந்து செல்லும் நிலையில் மருத்துவக் கழிவுகள் அகற்றப்படாமல் மருத்துவமனை வளாகத்திலேயே குவித்து வைக்கப்பட்டுள்ளன. இதனால் நோய் தொற்று ஏற்படும் ஆபத்து உருவாகியுள்ளது. நகராட்சியில் நிலவும் ஆட்கள் பற்றாக்குறை காரணமாகவே குப்பைகள் அகற்றப்படாமல் இருப்பதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் அஞ்சல் தலை மற்றும் நாணயங்கள் சேகரிப்போர் சங்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆர்வலர்கள் கலந்து கொண்டு தாங்கள் சேகரித்த விதவிதமான அஞ்சல் தலைகள், பல்வேறு நாடுகளுடைய நாணயங்களை காட்சிப்படுத்தினர். மேலும் அஞ்சல் தலை, நாணயங்கள் குறித்து நடத்தப்பட்ட கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
அதாவது ஸ்டாம்ப் எக்ஸிபிஷன் குழந்தைங்களுக்காக சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எக்ஸிபிஷன் நடத்திருக்கோம். ஒரே ஷீட்ல ஒரு சப்ஜெக்டை கொடுத்து அவங்களா அவங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டை இது பண்ணி அவங்க எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு எவாலுவேட் பண்றதுக்குன்னு ஒருத்தர் பிலாட்டலிஸ்ட் ஒருத்தர் தஞ்சாவூர்ல இருந்து காசிநாத்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அவங்க எவாலுவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல யாரு நல்லா பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லாம் கலந்துக்கிட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிஃப்ட் இது மாதிரிலாம் கொடுத்துருக்கோம்.
ஓசூர் அருகே உள்ள தேன்கனி கோட்டையில் பேட்டராய சுவாமி கோவில் திருவிழாவையொட்டி எருதுவிடும் விழா நடைபெற்றது. வாடி வாசலில் இருந்து அவிழ்த்துவிடப்பட்ட காளைகளின் கொம்புகளில் கட்டப்பட்டிருந்த பரிசுகளை பறிக்க இளைஞர்கள் போட்டி போட்டனர். அப்போது காளைகள் முட்டியதில் ஐம்பத்தாறு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை திருமுல்லை வாயிலில் அடுக்குமாடி குடியிருப்பில் தவறி விழுந்து காப்பாற்றப்பட்ட குழந்தையின் தாய் ரம்யா மேட்டுப்பாளையத்தில் உள்ள வீட்டில் தற்கொலை செய்த நிகழ்வு குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். குழந்தை தவறி விழுந்தது குறித்து தாய் ரம்யாவின் மனம் புண்படும்படி சிலர் சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை பதிவிட்டதே தற்கொலைக்கு காரணம் என கூறப்படுகிறது.